பாஜகவிற்கு எதை நம்பி பூர்வாஞ்சலில் இருக்கக்கூடிய மக்கள் வாக்களிக்க வேண்டும்? அவர்களுக்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் இதுவரை, அல்லது நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள், இதனால் உங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்களால் கூற முடியுமா என்று பாஜகவை பார்த்து கேட்டிருக்கிறது. பல்லாயிரம் கிலோமீட்டர் ரோடுகள் போடப்பட்டு 1600க்கும் அதிகமாக பம்புகள், தண்ணீர் பம்புகள் வைக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி மிகுந்த மாநிலமாக அல்லது வளர்ச்சி மிகுந்த ஒரு இடமாக மாற்றப்பட்டிருக்கிறது பூர்வாஞ்சலி கிராமம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் வணக்கம். பாஜகவினுடைய பூர்வாஞ்சலியின் மிகப்பெரிய தலைவரான அனில் ஜா தற்போது ஆம் ஆத்மி கட்சியில் இணைந்திருக்கிறார். 2 முறை எம்எல்ஏவாக இருந்தவரும் பூர்வாஞ்சலியினுடைய மிகப்பெரிய தலைவருமாக இருந்த அனில் ஜா 2 முறை எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். தற்போது அவர் ஆம் ஆத்மி கட்சியில் இணைந்து மிகப்பெரிய அளவில் ஆம் ஆத்மி கட்சிக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுப்பதற்காக கட்சியில் சேர்ந்திருக்கிறார். கெஜ்ரிவால் அவரை பற்றி கூறும் பொழுது, பூர்வாஞ்சலியிலேயே மிகப்பெரிய தலைவராக கருதக்கூடியவர் அனில் ஜா. அவர் ஆம் ஆத்மி கட்சியில் சேர்ந்திருப்பதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கிருக்கக்கூடிய கட்சியையும் டெல்லியில் இருக்கக்கூடிய பல இடங்களிலும் இவர்களால் அங்கிருக்கக்கூடிய நமது தொண்டர்களுக்கு புதிய வழிகாட்ட முடியும், புத்துணர்ச்சிகளை ஏற்படுத்த முடியும் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லுகிறார். அதோடு மட்டும் நின்று விடாமல் பாஜகவிற்கு எதை நம்பி பூர்வாஞ்சலியில் இருக்கக்கூடிய மக்கள் வாக்களிக்க வேண்டும், அவர்களுக்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் இதுவரை, அல்லது நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள், இதனால் உங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்களால் கூற முடியுமா என்று பாஜகவை பார்த்து கேட்டிருக்கிறது. பல்லாயிரம் கிலோமீட்டர் ரோடுகள் போடப்பட்டு 1600க்கும் அதிகமாக பம்புகள், தண்ணீர் பம்புகள் வைக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி மிகுந்த மாநிலமாக அல்லது வளர்ச்சி மிகுந்த ஒரு இடமாக மாற்றப்பட்டிருக்கிறது பூர்வாஞ்சலி கிராமம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் பாஜகவால் அங்கே என்ன செய்தார்கள் என்று ஒரு முறையாவது சொல்ல முடியுமா? அதேதான் பூர்வாஞ்சலியினுடைய தலைவராக இருந்த அனில் ஜாவும் சொல்கிறார். கிரார் மக்கள் அனைவரும் உங்களுக்கு அல்லது ஆம் ஆத்மி கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் கடன் பட்டிருக்கிறோம். நீங்கள் செய்த நல்ல காரியங்கள், நல்ல திட்டங்கள், உங்களுடைய மிகப்பெரிய போகுகின்ற அதாவது தொலைநோக்கு பார்வை போன்றவர்கள் காரணமாக தான் நான் ஆம் ஆத்மி கட்சியில் இணைந்திருக்கிறேன் என்று தெள்ள தெளிவாக அனில் ஜா கூறுகிறார். அனில் ஜா பாஜகவிலிருந்து விலகியது மிகப்பெரிய அளவில் பாஜகவிற்கு பேரிடியாக இருக்கிறது. அதுவும் டெல்லி சட்டமன்ற தேர்தல் கூடிய விரைவில் நடக்கக்கூடிய நேரத்தில் இப்படி பாஜகவில் இருக்கக்கூடிய முன்னாள் எம்எல்ஏக்களும் மிகப்பெரிய தலைவர்களும் மக்கள் செல்வாக்கு அதிகம் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஆம் ஆத்மி கட்சியில் வந்து சேர்வது என்பது பாஜகவிற்கு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.